வணக்கம் மக்களே, எஸ்சிஆர்சி ஜாப்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழகத்தில் மத்திய அரசு பணி வந்து அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து டைரக்ட் Interview, தேர்வு கிடையாது. சம்பளம் பத்திரம் வந்து முப்பது வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்று முடிந்த கையிலேயே அரசு வேலை வந்து கிடைச்சிரும் உங்களுக்கு. இது வந்து சூப்பரான குட் ஜாபுங்க, மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஜாப் எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. கேட்டகரி என்ன, ஜாப் டைப் என்ன, வேகன்சி எவ்வளோ, அதுக்கப்புறம் லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண, எஜுகேஷன் என்ன தேவைன்னு கொடுத்துருப்பாங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்னு கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவாக நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதையும் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து சேலரி எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணிக்காங்க. அப்படி கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அது மாதிரி நீங்கள் கை வச்சாலே போதும், அது டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் அது டவுன்லோட் ஆனதை நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்போம். ஈஸியான ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் டவுன்லோட் ஆகலை அப்படின்னா நீங்கள் மெசேஜ் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. டவுன்லோட் ஆகிட்டு மொத்தம் பதினஞ்சு எம்பி இருக்குங்க மக்களே. இது ஓப்பன் பண்ணிக்காங்க. முப்பத்தொம்பது பேஜஸ் இருக்குது. இங்கே வேறு மற்ற ஜாப் ரிலேட்டிவாக நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. நீங்கள் இந்த பேஜை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது புரியும். மொத்தம் முப்பத்தொம்பது பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக நம்மளால வந்து ரீட் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ மறக்காம வந்து ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஒருவேளை இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காம நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்க. நான் பண்ணி ரிப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு மேலே வீடியோ போடுறது கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.